Hi friends, welcome back to our Raj with Lakshmi official. இன்றைக்கி வந்துட்டு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, வெனஸ்டே வந்துட்டு கார்த்திகை தீபம் வர்றதுனால வந்துட்டு பூஜை பாத்திரம் வந்துட்டு எப்படி நம்ம கழுவுறோம் கழுவுறோம் அப்படின்ட்டுங்க நான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நான் வந்துட்டு வேறு கெமிக்கல் ப்ராடக்ட் எல்லாம் வச்சு நான் கழுவல, வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நான் பூஜை பாத்திரம் கழுவ போகிறேன். எப்படி கழுவுறேன்ட்டுன்னு நீங்களும் என் கூட வந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்துட்டு நம்ம பூஜை பாத்திரம் எல்லாம் வந்துட்டு நம்ம கழுவிடலாம். இதுக்கு வந்துட்டு நான் என்ன போட்டு நான் கழுவுறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைஸ் அளவுக்கு வந்துட்டு புளி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சபீனா லெமன், இதை வச்சு தான் வந்துட்டு நான் பூஜை பாத்திரம் நான் கழுவ போகிறேன். சரி வாங்க எப்படி கழுவலாம்னு பார்க்கலாம். ஸோ பூஜை பாத்திரம் வந்துட்டு கழுவுறதுக்கு வந்துட்டு புளியை வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு கையாலே மசிச்சு வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு லெமன் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் சபீனா, இதை தான் வந்துட்டு எப்போவுமே வந்துட்டு எங்கள் அம்மாவும் வந்துட்டு இப்படி தான் வந்து வாஷ் பண்ணுவாங்க பூஜை பாத்திரம்லாம் கழுவும் போது. நானும் வந்துட்டு இப்போ அப்படி தான் நானும் வந்துட்டு பூஜை பாத்திரம் கழுவு கழுவுறதா இருந்தால் நான் இப்படி தான் வந்துட்டு நான் பூஜை பாத்திரம் வந்துட்டு நான் வந்துட்டு கழுவுவேன். ரெண்டாவது வந்துட்டு இப்போ நிறைய பேர் வந்துட்டு ஏதோ ப்ராடக்ட் எல்லாம் வச்சு யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஸ்க்ரப்பெல்லாம் வச்சு யூஸ் பண்ணுவாங்க. நான் அந்த மாதிரிலாம் நான் எதுவுமே நான் பண்ண மாட்டேன். வெறும் கையிலே வச்சு நான் இந்த பொருள் வச்சு நான் கையிலே வச்சு நான் வாஷ் பண்ணிடுவேன். நான் ஸ்க்ரப்போ இல்லை வந்து தேங்காய் நார் இதெல்லாம் நான் எதுவுமே நான் யூஸ் பண்ண மாட்டேன். இப்போ பாருங்கள் எந்த மாதிரி இருக்குது பாருங்கள், டல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ நான் இது நான் எப்படி வாஷ் பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள். ஃபஸ்ட் நான் புளியை எடுத்து நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிப்பேன். நம்ம வந்துட்டு நான் இதே மாதிரி நான் வாஷ் பண்ணாலே வந்துட்டு ஒரு மாதத்துக்கு வந்துட்டு எனக்கு அப்படியே இப்போ எப்படி நான் கழுவுறனோ எப்படி பளிச்சுன்னு இருக்கோ அதே மாதிரி வந்துட்டு ஒரே ஒரு மாதம் வரைக்கும் தாங்கும். வாரம் வாரம்லாம் வந்துட்டு நான் பூஜை பாத்திரம்லாம் வந்துட்டு நான் கழுவ மாட்டேன். நான் மாதத்துக்கு ஒரு தடவை தான் நான் கழுவுவேன். ஸோ எனக்கு அதுவே வந்துட்டு ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே நான் கையிலேயே வச்சு நல்லா தேய்ப்பேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இங்கே பாருங்கள், கையில் வச்சு தேய்ச்சாலே பாருங்கள், இதுக்கு இதுக்கும் வித்தியாசம் பாருங்கள். தெரியுதாம்மா?
வீடியோவில் தெரியலம்மா, லைட்டிங் இருக்கிறதுனால தெரியல.
வீடியோ தெரியலையா? இப்போ தெரியுதா?
ஃபஸ்ட்டு இருக்குல்ல, ஃபுல்லாக வாஷ் பண்ண முடியும், டிஃப்ரெண்ட் அப்புறம் தெரியும்.
இப்போது நான் வந்துட்டு புளியை போட்டு நல்லா இப்போ அப்ளை பண்ணிட்டேன். நல்லா கையிலையும் வந்துட்டு எந்த அளவுக்கு தேய்க்கணுமோ அந்த அளவுக்கு நான் தேய்ச்சிட்டேன். இப்போ வந்துட்டு லெமன் லெமன் வச்சு மறுபடியும் தேய்க்கிறேன். ஸோ அதே மாதிரி கையில் வச்சு நல்லா தேய்க்கிறேன்.
இப்போ பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள் டிஃப்ரென்ஸ். இதுலேயே வந்துட்டு உங்களுக்கு தெரியும் பளிச்சுன்னு. இருங்க நான் உங்களுக்கு வித்தியாசத்துக்கு இப்படி இருந்தவங்க பாருங்கள் டிஃப்ரென்ஸ் தெரியுதா?
தெரியுது.
இப்படி இருந்தவங்க இப்போ எப்படி பளிச்சுன்னு இருக்காங்க பாருங்கள். இத்தனைக்கும் புளியும் லெமன் தான் போட்டிருக்கேன். இப்போது லெமனை போட்டு நல்லா கையாலே நம்ம தேய்ச்சிக்கிட்டோம். இப்போ அடுத்தது சபீனா தொட்டு தேய்க்கிறேன். இப்படி தான் வந்துட்டு இப்படி தான் வந்துட்டு நான் பூஜை பாத்திரம் வந்துட்டு நான் கழுவுவேன். நான் நான் இதை கழுவிட்டு டிஃப்ரென்ஸ் காட்டுறேன். பார்த்தீங்களா டிஃப்ரென்ஸு எப்படி இருக்குது? இப்போ பாருங்கள்
ம்.
டிஃப்ரென்ஸ் தெரியுதா?
நல்லாவே தெரியுது.
ம் ஸோ இதுதான் நான் யூஸ் பண்ணுவேன். இப்போது நான் இப்போ நான் இதை நான் கழுவி இப்போ நான் குங்கும மஞ்சள்லாம் நான் வச்சிட்டேன்னா இதோட வந்து நான் அடுத்த மாதம் தான் வந்துட்டு நான் கழுவுவேன் நான். ஸோ நான் இப்படி தான் எங்கள் அம்மாவும் இப்படி தான் கழுவுவாங்க, நானும் இந்த நிமிஷத்துக்கு இப்படி தான் நான் கழுவிட்டு இருக்கேன். ஸோ இப்போ கழுவிட்டு மறுபடியும் லைட்டாக ரொம்ப லைட்டாக மறுபடியும் சபினா எடுத்து,
ஃபைனல் டச்.
ஆமாம் லைட்டாக அங்கங்கே இருக்கிற நம்ம வந்து அழுக்கு வந்துட்டு நமக்கு போகும். ஒன்றும் இல்லை, நம்ம கையிலே வச்சு இங்கே வந்து பாருங்களேன், உங்களுக்கு வந்துட்டு அந்த கருப்பாக இருக்கிறது எல்லாமே போயிடும். தெரியுதா? இந்த பாருங்க, கையிலே வச்சு நம்ம பண்ணாலே வந்துட்டு அந்த கருப்பு போயிடும். இப்போ பாருங்க நான் வாஷ் பண்ணிட்டேன். டிஃப்ரென்ஸ் பாருங்க, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். தெரியுமா மாமா? தெரியுதா மாமா கேமராவில்?
நல்லாவே தெரியுது.
ஸோ இப்படி தான் நான் யூஸ் பண்ணுவேன்.
நல்லாவே தெரியுது.
நம்ம பிள்ளையார் மனை வந்துட்டு வாஷ் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், பார்க்கும்போது எப்படி இருக்காங்க பாருங்கள், என்ன மாதிரி கலரு. ஸோ இப்போ இவங்க வாஷ் பண்ணிடலாம். புளியை வச்சுருக்கேன். புளியை வச்சுட்டு இந்த இடம்லாம் காட்டுமா, இந்த இடம்லாம் காட்டு. இங்கே பாருங்கள், நம்ம வந்து காமாட்சி அம்மா விளக்கு வச்சுருக்கோம்ல, அந்த இடம்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ நம்ம புளியை வச்சு ஃபஸ்ட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணிடலாம். காற்றடிக்குதுமா பயங்கரமா?
காற்று அடிச்சுன்னு தான் இருக்குது.
மழை வருமோ?
மைல்டாக தான் அடிக்குது.
ம் மழை வருமா?
தெரியல.
இந்த பிள்ளையார் மண்ணை வந்துட்டு நம்ம கழுவும் போது கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக கழுவணும். ஏன்னா அங்கே அங்கங்கே அங்கங்கே கிழிச்சிக்கும் கை.
அது தகடில் அடித்து அப்படியே விட்டுருக்காங்கல்ல, அது ஒரு ஒரு இடத்துல மைன்யூட்டாக இருக்கிற இடத்துல கூராக இருக்கும்.
ஆ ஆமாம். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கழுவணும். இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு வந்துட்டு புளியை வந்துட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எலுமிச்சப்பழம் நம்ம வந்துட்டு சபீனால டிப் பண்ணிவிட்டு கிட்ட எடுத்துகிட்டு வாங்கம்மா, அப்போ தான் தெரியும். இப்போது பாருங்கள், இந்த பிள்ளையார் மனை மட்டும் நான் இந்த லெமன் வச்சு தான் நான் கையை தேய்ப்பேன். ஏன்னா கையில் இந்த இடம் மட்டும் கொஞ்சம் சபீனா போட்டு தேய்ச்சிப்பேன். இந்த இடம் எல்லாமே வந்து கை கிழிச்சிக்கும், அதனால் லெமன் வச்சு தான் தேய்ப்பேன். இங்கே பாருங்கள், நான் கையை தான் வச்சு தேய்க்கிறேன்.
அந்த அழுக்கு எல்லாமே கருப்பு கருப்பாக இருக்கிறதுலாம் வருது பாருல்ல.
ம் இத்தனைக்கும் இந்த ஒரு விரல் வச்சு தான் தேய்க்கிறேன்.
அவ்வளோதான். இப்போ பாரு, டிஃப்ரென்ஸ் தெரியுதா?
நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியுது.
ஸோ கைக்கு வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு அலர்ஜி எல்லாம் வந்துட்டு வராது. சில ப்ராடக்ட் எல்லாம் நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணோம்னா கை வந்துட்டு அலர்ஜி ஆகும்ல. இந்த மாதிரி நம்ம வந்துட்டு பண்ணோம்னா அலர்ஜி எல்லாம் வராது. ஏன்னா நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற புளி தான், லெமனு, சபீனா, இதெல்லாமே வந்துட்டு கைக்கு அலர்ஜி ஆகாது.
கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ் நிறைய இருக்குது, அதை யூஸ் பண்ணலாம். நம்ம யூஸ் பண்ணுற அந்த நேரத்துக்கு பளிச்சுன்னு இருக்கும். ஒரு தடவை நம்ம விளக்கு ஏற்றிட்டு திரும்ப பார்த்தோம்னா அந்த டல்னஸ் ஆகிடும்,
ஆமாம், இத்தனைக்கும் வந்துட்டு அது வந்து நல்ல தண்ணியில் தான் வந்துட்டு கழுவணும். நான் வந்து நான் நார்மல் டேப் வாஷ் தண்ணியில் தான் நான் வந்துட்டு வாஷ் பண்ணுறேன்.
மெட்டல் நாஸ்தி ஆகிடும் கெமிக்கல்லாம் போட்டோம்னா.
அந்த நிம் கழுவிட்ட உடனே ஒரு ரெண்டு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் பழைய கலர் ஸ்டேஜ்லேயே வந்துடும். ஆமாம் தானேம்மா? இங்கே பாருங்க எவ்வளோ க்யூட்டாகிட்டாரு. நான் எதுவுமே பண்ணலை. இங்கே பாருங்கள், இது எல்லாமே நான் அந்த லெமன் வச்சு தான் பண்ணுறேன். அதுவும் வந்துட்டு பிள்ளையார் மனைக்கு தான் வந்துட்டு இந்த லெமன் கூட வச்சுருப்பேன். மற்றது எல்லாமே நான் கையில் தான் வச்சு இப்படி தான் தேய்ப்பேன். இங்கேருந்து காட்டுமாம்மா இந்த சைடு. இப்போ பாரு எப்படி இருக்கா? ஓகே, டிஃப்ரென்ஸ் காட்டலாம். இப்போ நான் தேய்க்கிறேன். டிஃப்ரென்ஸ் தெரியுதாம்மா? ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும்
ம் நல்லாவே தெரியுது. ம் தெரியுது தெரியுது. கை வச்சு தேய்க்கும் போதே தெரிஞ்சது.
ம் எப்படி இருக்காங்க
ஃபஸ்ட் இருந்துக்கு டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியுது பளிச்சுன்னு.
தெரியுதா? இதுதான் மீதி பேலன்ஸு தட்டில் நம்ம கொட்டி வச்சிருந்தோம் பார்த்தியா, இது மீதி பேலன்ஸ் இருக்கிறத வச்சு நான் எல்லாத்தையும் வச்சு கழுவுறேன். வேறு எதுவுமே நான் போடல.
அந்த தட்டில் இருந்தது எல்லாத்தையும் அப்படியே போட்டு கழுவியாச்சு.
ஆமாம், அப்படியே இதை பாருங்கள், புளி, சபீனா, எலுமிச்சைப்பழம் இது எல்லாமே வந்துட்டு வச்சு இந்த ஃபைனலாக இந்த தட்டை கழுவுறேன். தட்டை என்னன்னு சொல்லணுமாமா?
தாமால தட்டு.
தாமால் தட்டு. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே வந்துட்டு நம்ம பூஜை பாத்திரம் வந்துட்டு நம்ம கழுவி இருக்கிறோம். ஸோ பார்த்தாலே வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு டிஃப்ரென்ஸ் தெரியும். உங்களுக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் மறக்காமல் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.